பாடல் ஆறாவது தந்திரம், ஏழாவது தலைப்பு அருளுடைமையின் ஞானம் வருதல். தலைப்பு பாடல் எண் 1652. முதலடியில் அவ்வுலகத்தே பிறக்கில் உடலோடு. அவ்வுலகத்தேனா எங்கே அப்படின்னு ஆக்சுவலி தலைப்பு பார்த்தோம்னா அருளுடைமையில் ஞானம் வருதல், இறைவனுடைய அருள் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத குறிப்பிட்டு தான் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இதில் அவ்வுலகத்தே அப்படிங்கிறாரு, அந்த உலகத்தே அப்படின்னு பொருள். அந்த உலகம்னா எந்த உலகம் அப்படின்னா இறைவன் படைத்திருக்கக்கூடிய எல்லா உலகத்தையும் தான் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்கிறாரு. இரண்டாவது, இந்த பாடலில் ஒரு உட்குறிப்பும் ஒன்று வச்சுருக்காரு. ஸோ அது விளக்கத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உட்குறிப்பு பார்த்தோம், அப்போ தான் கொஞ்சம் புரியும். ஏன்னா உட்குறிப்பு நேரடியாக வார்த்தைகளில் இருக்காது. அதில் பாடலுக்கான விளக்கத்தை பார்த்துட்டு நம்ம பார்க்கலாம். அவ்வுலகத்தே பிறக்கில், அதாவது பிறக்கில் உடலோடு அப்படிங்கிறார். ஸோ நேரடியாக பொருள் பார்க்கும்போது என்ன வருது? ஒருத்தர் பிறக்கிறாரு, உடம்போட பிறக்கிறாரு, அந்த உலகத்தில் பிறக்கிறாரு அப்படின்னு பொருள். ஆனால் அவர் இவ்வுலகத்தே அப்படின்னு தான் பாடி இருக்கணும். இந்த உலகத்திலே உடலோடு பிறக்கில் தான் வரணும். ஆனால் அவ்வுலகே அப்படிங்கிறார். அப்போ இந்த அண்டத்தில் ஈரேழு 14 உலகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். அது தவிர்த்து மேற்கொண்டும் பல உலகங்கள் இருக்கலாம், ஆய்வுகள் சொல்லுது நமக்கு இந்த இடத்துல அந்த சராசரத்தில். ஸோ எந்த உலகமாக இருந்தாலும் அந்த உடம்பு, அந்த உலகத்தில் உடம்போடு ஏன் பிறக்கிறாங்க அப்படின்னா தங்களுடைய ஆசைகளை தீர்த்து கொள்வதற்காகத்தான் பிறக்கிறார்கள். இப்போ இந்த உலகத்தில் நம்ம பிறந்திருக்கக்கூடிய உலகத்தில் சாப்பிட்றது, உடை அணிந்து கொள்வது, உறவுகள், பந்தம், பாசம், இதைத்தான் இந்த உலகத்தில் வச்சிருக்காரு. இதை அனுபவிக்க வேண்டும் என்று யார் யார் விரும்புகிறார்களோ அவர்கள் எல்லாம் இந்த உலகத்தில் பிறப்பாங்க. இது இல்லாமல் மேற்கொண்டு பல ஆசைகள் இருக்கலாம், சரிங்களா? இப்போ ஒருத்தருக்கு சித்திகள் வச்சு நிறைய ஆசை, இல்லை வேறு ஏதாவது அதிசயங்கள் பண்ணுறதுல நிறைய ஆசை இருக்குது, இல்லை ஒருத்தருக்கு தியானம் பண்ணுறது மட்டுமே ஆசையாக இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு என்று வேறு உலகங்கள் இருக்கலாம். இதை வச்சு நம்ம ஏற்கனவே மறைமலையடிகள் நூல்களில் படிச்சிருக்கோம், கொஞ்சம் இருக்குது அதில். நம்ம அந்த 5 பூதங்களால் ஆன உடம்பு இது. அப்போ 4 பூதங்கள் 3 பூதங்களால் ஆன உடம்பு கூட இன்னொரு உலகத்தில் இருக்கலாம். இன்னொரு உலகத்தில் ஒளி உடம்பால் அந்த வெளிச்சத்தினால் ஆன உடம்பு கூட இருக்கலாம். பசி இருக்காது, தாகம் இருக்காது, தூக்கம் இருக்காது. ஆனால் அவர்களுக்கு என்று அங்கே ஒரு கடமை இருக்கும். அந்த கடமையை அவர்கள் செய்து கொண்டு இருப்பார்கள். இந்த உலகத்தில் நமக்கு ஒரு கடமை இருக்கு இல்லையா? மூச்சு விடுறது ஒரு கடமை, சாப்பிட்றது ஒரு கடமை, தண்ணி குடிக்கிறது ஒரு கடமை. அப்போ தான் உயிர் வாழ முடியும் இல்லையா? அதுபோல் அந்த உலகத்திற்கு அம்மா யாரோ மியூட் போட்டுக்கோங்கம்மா, சவுண்டு பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்துகிட்டே இருக்குது, யாருன்னு தெரியல. சரிங்க மேடம், யாருன்னு பார்த்து கொஞ்சம் மியூட் போட்டு விடுங்களா. ஸோ அதுபோல் பல உலகங்கள் இருக்கின்றது. ஸோ அந்த உலகத்தை சொல்கிறார் இந்த இடத்துல. அந்த உலகத்தில் இந்த உடம்போடு பிறந்தாலும், உடம்புனா இந்த உடம்பு 5 பூதத்தாலான உடம்பு மட்டும் இல்லை, வேறு உடம்புகள் கூட இருக்கலாம். நெருப்பாலான உடம்பு இருக்கலாம், காற்றாலான உடம்பு இருக்கலாம், இல்லையா? அது மாதிரி பல இருக்கலாம். அந்த உலகத்தில் அவ்வுலகத்தே அருந்தவம் நாடுவர் அப்படிங்கிற. ஸோ அந்த உலகத்திலே அரும்னா இந்த இடத்துல செய்வதற்கு மிகவும் அரிதான தவம் அப்படிங்கிறாரு.
தவம்னா நம்ம பல முறை சொல்லியிருக்கோம், கண்ணை மூடி அமர்ந்து கொள்வது மட்டும் தவம் அல்ல. எந்த ஒரு செயலையுமே எதிர்பார்ப்பு இல்லாத நிலையில் இறைவனை சரணடைந்து செய்வது எல்லாமே தவம் தான் இந்த இடத்துல. இப்போ நாம் கூட பல இடங்களில் தவம் தான் செய்து கொண்டு இருக்கின்றோம். இந்த இடத்துல டெய்லி ஒரு காரியத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனால் சரணடையாமல் செய்கிறோம். தவம் என்ற ஒரு இடத்துல மாதிரி செய்கிறோம், ஆனால் தவம் கிடையாது. ஏன் தவம் கிடையாதுன்னா, பல இடங்களில் நான் என்ற எண்ணத்தோடும் இந்த இடத்துல எதிர்பார்ப்போடும் செய்து கொண்டிருப்பதால் அது தவம் இல்லை. ஆனால் அந்த உலகத்தில் அருந்தவம் செய்வதற்கு மிகவும் அருமையான தவங்களை நாடுவர் அப்படிங்கிறாரு. நாடுவர்னா யார்? ஒருத்தர் யாரோ தேடி போகிறாரு அப்படின்னு பொருள். யார் தேடி போவாங்க இந்த இடத்துல? இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருப்பவர்கள் அங்கு தேடி செல்வார்கள். ஸோ தேடி சென்று விட்டார்கள். இப்போ தேடிய பின்பாக என்ன நடக்கும் இந்த இடத்துல? அவ்வுலகத்தே அரண் அடி கூடுவர் அப்படிங்கிற. அரண்னா யார்? இறைவன் தான் இந்த இடத்துல. யார்? ஒரு மனிதனுடைய காப்பாக இருக்கக்கூடியவர், காவல் காத்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த இறைவன் இந்த இடத்துல அவரை கூடுவர் அப்படிங்கிறார். அப்போ இறைவனோடு இரண்டரை கலப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு மூணாவது அடியில். நாலாவது அடியில் அவ்வுலகத்தே அருள் பெறுவாரே அப்படிங்கிறார். ஸோ அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய என்னென்னலாம் அருள் இருக்கோ அந்த அருள் எல்லாமே அவர் பெறுவார் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஸோ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தா கொஞ்சம் எளிமையான விளக்கமாக இருக்கும் இது இந்த இடத்துல. எந்த உலகத்தில் அவர் பிறந்தாலும் அந்த உலகத்திற்கு ஏற்ற உடம்போடு அவர் அங்கு பிறப்பார். அந்த உலகத்திற்கு என்று இருக்கக்கூடிய மிக அருமையான தவங்களை அவர் இந்த இடத்துல நாடுவார். நாடிய பின்பாக அங்கு இருக்கக்கூடிய இறைவனோடு அவருடைய திருவடியை கூடுவார்கள். கூடுவது மட்டுமல்ல, அங்கே என்னென்னலாம் இறைவனுடைய அருள் இருக்கோ இந்த அருள் எல்லாத்தையுமே அவர் பெறுவார் அப்படின்றது ஒரு பாடலுடைய கருத்து. இப்போ இதில் உட்குறிப்பாக ஒன்று வச்சிருக்காரு. என்ன வச்சிருக்காரு அப்படின்னா, இன்னொரு உலகம், அந்த உலகம் எங்கே இருக்குன்னு கூட நமக்கு தெரியாது, எப்படி இருக்குன்னு தெரியாது, ஒன்றுமே தெரியாது இந்த உலகத்தில். ஸோ அந்த உலகத்திலே அவருக்கு அதற்கு என்று ஒரு தவம் இருக்கின்றது. அந்த தவத்தை செய்யும்போது அங்கும் இறைவன் இருக்கிறார், அந்த இறைவனோடு இரண்டரை கலக்கிறார். அந்த இடத்துல அங்கே இருக்க அருள் எல்லாத்தையுமே பெற்றுக்கிறார். அப்படின்ற பட்சத்தில் இந்த உலகத்திலையும் அப்படித்தானே இருக்கும். அப்போது இந்த உலகத்தில் இயற்கையாகவே மனிதன்கிட்ட ஒரு குணம் உண்டு, அவனை மாதிரி பிறந்திருக்கணும். எல்லாருக்குமே பல பேருக்கு இந்த சிந்தனை அடிக்கடி வரும் இந்த இடத்துல. அதிகபட்சம் யார் மாதிரி வரும்னு கேட்டால் சினிமா நடிகர்கள் போல, இல்லை பெரிய கோடீஸ்வரர்கள் போல இந்த இடத்துல, இல்லையா? மிகப்பெரிய கோடீஸ்வரர்களை பார்த்து, வசதியாக இருக்கக்கூடியவர்களை பார்த்து, இல்லை இன்பங்களை அனுபவித்து கொண்டு இருப்பவர்களை பார்த்து மனிதனுக்கு இயற்கையாகவே தோணும், பிறந்தா அவனை மாதிரி பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போ என்ன மாதிரி வாழ்க்கை வாழ்கிறான் பாரு, நம்மளும் அந்த மாதிரி வாழ்ந்துருக்கலாமே. பலர் பேச்சு வழக்கில் சொல்பவர்களும் இருப்பார்கள், ஆழ்ந்த சிந்தனையில் அதை வச்சு வருத்தப்படுபவர்களும் இருக்கிறார்கள். ஸோ இவங்க எல்லாருக்கும் தான் இந்த பாடலை உட்கருத்தாக ஒன்று வச்சிருக்காரு. என்ன வச்சிருக்காருன்னா, யார் எந்த உடம்புல பிறந்தாலும் சரி, எப்படிப்பட்ட உடம்போடு பிறந்தாலும் சரி, அந்த உடம்பிற்கு என்று, அந்த உடம்போடு பிறந்த அந்த ஆன்மாவிற்கு என்று ஒரு தவத்தை இறைவன் வச்சிருக்காரு. அது என்ன தவம்னா கர்ம யோகமாக இருக்கலாம், பக்தி யோகமாக இருக்கலாம், ஞான யோகமாக இருக்கலாம், யோக மார்க்கமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று இருக்கலாம் நிச்சயமா. ஆனால் அவர்களுக்கு என்று இறைவன் ஒன்றை கொடுத்திருக்கின்றார். அதை என்ன என்று அவர்கள்தான் அதை தேடி அடைய வேண்டும். அதான் அருந்தவம் நாடுவர் அப்படிங்கிறார். எதிராக அருந்தவம்னு தேடி தேடி போய் அதை நாடி நாம் தான் அடையணும். நமக்கு ஒரு உணவு வந்து ரொம்ப பிடிக்கும், அதை சாப்பிட்டே ஆகணும்னா பல நேரங்களில் தேடி போவோம். இந்த ஹோட்டலில் இருக்குமா, அந்த ஹோட்டலில் இருக்குமா, எங்கே நல்லா இருக்கும், தேடி தேடி போய் சாப்பிடுவோம் இல்லையா? அதுபோல் இன்றைக்கி நமக்கு ஒரு விஷயம் தெரியல எப்படி இறைவனை அடைவது என்று. ஆனால் நமக்கு இறைவன் ஏற்கனவே விதித்து வச்சிருக்காரு, இதை நீ செய்தால் விரைவாக இறைவனை அடையலாம், அவருடைய அருளை பெறலாம் அப்படின்னு சொல்லி. அது என்ன என்று நாம் தான் இந்த இடத்துல தேடி அடைய வேண்டும். நிச்சயமாக நாம் தேடி அடையும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய இறைவனோடு நாமும் இரண்டர கலக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அருளையும் நாம் இந்த இடத்துல பெறலாம். இது இந்த பாடலில் இருக்கக்கூடிய உட்கருத்தாக வச்சுருக்காரு. எப்படி இது உட்கருத்தாக இருக்குது அப்படின்னு யோசிச்சோம்னா, மூன்றடியிலுமே பார்த்தோம்னா மூன்றாவது மனிதர்களை சொல்வது போலே சொல்கிறார் இந்த இடத்துல. நாடுவர், கூடுவர், பெறுவாரே அப்படின்னு சொல்லிட்டு மூணு அடியில முடிக்கும் போது பார்த்தோம்னா யாரோ ஒருத்தர் செய்கிற மாதிரியே சொல்கிறார் திருமூலர் இந்த இடத்துல இல்லையா? யாரோ ஒருத்தர் சொல்கிற மாதிரினா என்ன, நம்ம இடத்துல நமக்கும் அது பொருந்தும் இந்த இடத்துல. ஆனால் நாம் இதை உணர்வதில்லை. அடுத்தவங்க எல்லாருக்குமே இதெல்லாம் இருக்குது. ஏன்னா மனிதன்ட்ட இயற்கையாகவே அந்த எண்ணம் இருக்குல்ல, நமக்கு தான் அந்த பிரச்சனை இருக்குது, உலகத்திலே எனக்கு இருக்க பிரச்சனை யாருக்குமே இல்லை, அடுத்தவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்கன்ற சிந்தனை இயற்கையாகவே மனுஷங்கிட்ட இருக்குது. இப்போ அடுத்தவங்களுக்குலாம் அந்த அருள் எல்லாமே இருக்குது அப்படின்ற ஒரு பொருள் வருது இல்லையா, அது தனக்கும் உண்டு என்பதனால அந்த வார்த்தையை அவர் அங்கே பயன்படுத்துகிறாரு. இது அந்த பாடலுக்கான விளக்கம்.